நம்ம எல்லாருக்குள்ளயுமே ஒரு போர் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இது வெளி உலகத்துல நடக்கிற போர் இல்ல. இது நமக்குள்ள, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு ஓயாத போராட்டம். ஸ்ரீ பகவத் அவர்களுடைய ஞான மலர்வு புத்தகத்தை வச்சு அந்த உள்மன போரை எப்படி நிறுத்துறதுன்னு தான் நாம இந்த பகுதியில பார்க்க போறோம். உங்க மனசுல ஓடுற எண்ணங்களோடவும் உணர்வுகளோடவும் நீங்க விடாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களா? அப்படி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க மட்டும் தனியா இல்ல. இந்த கலந்துரையாடல் நிச்சயம் உங்களுக்கானதுதான்.
சோ முதல் பகுதி, முடிவில்லாத மனப் போராட்டம். இது நம்மில் பலருக்கும் ரொம்பவே பழக்கமான ஒண்ணு. நம்ம மனசையே ஒரு எதிரி மாறி பாவிச்சு ஒரு போரையே நடத்துறோம். ஆனா இந்த போர்ல ஜெயிக்கவே முடியாதுன்னு ஒரு பக்கம் நமக்கு தெரிஞ்சாலும் அது நம்மளோட சக்தி எல்லாம் உறிஞ்சி நம்மள ரொம்பவே சோர்வாக்கிடுது.
இங்கதான் நம்ம ஒரு பெரிய தப்பு பண்றோம். மனசு அமைதியா இருக்கணும்னா இன்னும் கடுமையா போராடணும், இன்னும் அதை கட்டுப்படுத்தணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். போராட்டத்துல இருந்து எப்பவாவது அமைதி பிறக்குமா? அது நிஜமாவே சாத்தியமா? அப்போ போராடுறதுதான் தீர்வில்ல, இல்லனா பிரச்சனையின் உண்மையான மூலம்தான் என்ன? இங்கதான் இந்த புத்தகம் ஒரு முக்கியமான விஷயத்த நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. நாம நம்ம மனப்போர்ல தப்பான ஒரு எதிரி கூட சண்டை போட்டுட்டு இருக்கோம். இந்த புத்தகம் துன்பத்துக்கு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்பவே ஆழமான ஒரு விளக்கத்தை கொடுக்குது. துன்பம்னா என்ன? யதார்த்தம் ஒண்ணு, ஆனா யதார்த்தம் இப்படிதான் இருக்கணும்னு நாம விரும்புறது இன்னொன்னு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த கேப், அந்த இடைவெளி தான் துன்பம். வாங்க ஒரு சின்ன உதாரணத்தோட இத பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த முரண்பாட்டை கவனிச்சிங்களா? ஒரு பக்கம் யதார்த்தம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் உடைஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் நம்மளோட தீவிரமான விருப்பம், ஐயோ அது உடைஞ்சிருக்கவே கூடாது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் நம்ம மனசு மாட்டி தவிக்குது.
இத மட்டும் நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. உண்மையான துன்பம் அந்த பொருள் உடைஞ்சதால வரல. உடைஞ்சிருச்சுங்கிற யதார்த்தத்துக்கும் உடைஞ்சிருக்கவே கூடாதுங்கிற நம்ம விருப்பத்துக்கும் நடுவுல நடக்கிற இந்த உள்மன போராட்டம் தான் உண்மையான துன்பம். சரி, நாம இவ்ளோ நேரம் முயற்சி, போராட்டம்னு பேசிட்டு இருந்தோம் இல்லையா? ஆனா அடுத்த பகுதி நம்ம நம்பிக்கைகளையே கொஞ்சம் அசைச்சு பார்க்க போகுது. ஏன்னா உலகத்தோட மிகப்பெரிய ஞானிகள் யாருமே இந்த உள்மன போர்ல ஜெயிச்சு ஞானமடையல. அவங்க அந்த போரையே கைவிட்டதால தான் ஞானமடைஞ்சாங்க.
புத்தரோட கதை எடுத்துக்கலாமே. அவர் ஞானத்தை தேடி பல வருஷங்கள் உடலை வருத்தி கடுமையான முயற்சிகள் எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தார். ஆனா கடைசில இனிமேல் முயற்சி செஞ்சு பிரயோஜனம் இல்லன்னு உணர்ந்து எல்லாத்தையும் முழுசா கைவிட்டு ஒரு மரத்தடியில சும்மா அமைதியா உட்கார்ந்தார். அந்த சரணடைதல் நிலையில தான் அவருக்கு ஞானம் கிடைச்சது.
அதே மாதிரி ஜெய கிருஷ்ணமூர்த்திய பாருங்க. அவர் பல ஆன்மீக பயிற்சிகள் செஞ்சாலும் அவருக்கு உண்மையான தெளிவு எப்போ கிடைச்சது தெரியுமா? அவரோட சகோதரர் இறந்தப்போ அந்த தாங்க முடியாத துக்கத்தை அவர் எதிர்க்காம, அதிலிருந்து தப்பிக்க நினைக்காம, அதை முழுமையா உணர்ந்து அப்படியே ஏற்றுக்கொண்ட போதுதான் அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடந்துச்சு.
ரமண மகரிஷிக்கு இது ஒரு சின்ன வயசுலயே நடந்துருச்சு. அவருக்கு திடீர்னு பயங்கரமான மரண பயம் வந்துச்சு. ஆனா அவர் அந்த பயத்தோட சண்டை போடல. சரி, மரணம்னா என்னன்னு தான் பாப்போமே அப்படின்னு சொல்லி அந்த அனுபவத்துக்கிட்ட தன்னை முழுசா ஒப்படைச்சார். அந்த பயத்தை எதிர்க்காம இருந்த அந்த ஒரு கணத்துல தான் தன்னோட உண்மையான சொரூபத்தை அவர் உணர்ந்தார். அப்போ இந்த எல்லா கதைகள்ல இருந்தும் நமக்கு தெரிய வர்ற ஒரே ஒரு பாடம் என்ன? ஞானம் என்பது போராட்டத்தோட விளைவு கிடையாது. அது முழுமையான சரணடைதல்ல இருந்து தான் பிறக்குது. இதுதான் அந்த முக்கியமான விஷயம். இப்போ இந்த புத்தகம் சொல்ற ஒரு புரட்சிகரமான தீர்வுக்கு வருவோம். ஒன்றும் செய்யாமல் இருப்பதுதான் தீர்வு. என்னது, ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதான் கேக்குறீங்களா? இருங்க, அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. ஒன்றும் செய்யாம இருப்பதுனா சோம்பேறித்தனமா இருக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. வெளியில நீங்க உங்க வேலைகளை செஞ்சுகிட்டே இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள உங்க மனசுல வர்ற எண்ணங்களோடும் உணர்வுகளோடும் சண்டை போடாம அதை எதிர்க்காம இருக்கிறது தான் இது.
இந்த எதிர்க்காமல் இருப்பதுங்கிற விஷயத்த இந்த இசைப்பெட்டி ஓம ரொம்ப அழகா விளக்குது. ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்க மனசுல ஒரு எண்ணம் தோன்றுது. அது அந்த இசைப்பெட்டியிலிருந்து வர்ற ஒரு இசைக்குறிப்பு மாதிரி. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அதை எதிர்க்காம வெறுக்காம சும்மா கவனிங்க. எந்த இசைக்குறிப்பும் நிரந்தரம் கிடையாது இல்லையா? அதை தானா ஒழிச்சு தானாவே அமைதியில கரைஞ்சிடும். அவ்வளவுதான். ஆனா நாம என்ன பண்றோம்? ஒரு எண்ணத்தை எதிர்த்து போராடும்போது, அதை அனலைஸ் பண்ணும்போது, இல்ல அதை தள்ளிவிட முயற்சிக்கும் போது நாம அந்த இசைப்பெட்டியோட ஒரே பட்டனை திரும்ப திரும்ப அழுத்துற மாதிரி தான். இது அந்த எண்ணத்தை உயிர் போட வச்சு நம்ம துன்பத்தை இன்னும் அதிகமாக்குது.
இப்போ நாம இந்த கலந்துரையாடலோட இறுதி மற்றும் மிக ஆழமான பகுதிக்கு வந்தாச்சு. இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான செய்தி இதுதான். அமைதிங்கிறது எதிர்காலத்துல நம்ம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு இலக்குன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த புத்தகம் அந்த கடைசி நம்பிக்கையும் கேள்விக்குள்ளாக்குது. அது ஒரு இலக்கே இல்லன்னா அப்புறம் அது என்ன?
இதுதான் இந்த புத்தகத்தோட உச்சபட்சமான மிக ஆழமான செய்தி. நீங்கள் இருக்கும் நிலைதான் ஞான நிலை. அதாவது நாம தேடிக்கிட்டு இருக்கிற அமைதி எங்கேயோ தூரத்துல இல்லங்க. இந்த எல்லா மன போராட்டத்துக்கும் அடியில நம்மளோட இயல்பான நிலையே அமைதிதான். நாம அதை தேடி போக வேண்டிய அவசியமே இல்ல. அது ஏற்கனவே இங்குதான் இருக்கு. இந்த கலந்துரையாடல் முடிஞ்ச பிறகும் இந்த கேள்வியை உங்க கூடவே எடுத்துட்டு போங்க. ஒருவேளை உங்க உள்மன போராட்டம் மொத்தமா நின்னுடுச்சுன்னா அங்கே என்ன மிச்சம் இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க தேடிக்கொண்டிருந்த அந்த அமைதி அங்க ஏற்கனவே இருக்கலாம்.